வெள்ளச்சாமி கதையை படிச்சேன்.
ஆமா.
ஆனா என்னைக்கு இருந்தாலும் வாழ்ந்தாலும் அது உன்னோட, செத்தால் அது உன்னோடன்னு என்னிடத்துல சத்தியமனாலேய சண்டாளி கண்ணிகளியாத வயசு.
உன் கூட, சரி. சண்டாளி.
நாங்க இருவரும் கழுத்துல மாங்கல்யம் அணியாத அந்த பருவம் வெள்ளமலை காட்டுல சந்திக்கிற வேலை.
ஆமா. வேலை.
என் வெள்ளையம்மா எப்படி வந்தா? அடி வாடி சண்டாளி.
எப்படி? சண்டாளி.
இன்னைக்கு நம்ம கட்ட அழிஞ்சு போச்சு வெள்ளையம்மா.
ஆமா.
நம்ம ஆபச நீதி அழிகல.
இல்லையே.
இந்த கலியுகத்துல நம்ம வாழ்ந்துகிட்டு உண்மையினா இந்த மந்தையில யார் மேல தொட்டிருக்கிற வாவெளிக துள்ளி குதிச்சு வா.
இந்தா. ஆமா. ஓடி வா, ஓடி வா, ஓடி.
இல்ல கைதட்டு குலவ சத்தம் போடுங்க வரட்டும். அடியே
என்ன இந்த இளைஞர்கள்லாம் விசில் கொடுங்கண்ணே கொஞ்சம்.
ஹலோ ஹலோ
டேய். ஆ.
அடி உனக்கு அருப்பு கோட்டை திருப்பத்தூரா, அருப்பு கோட்டை திருப்பத்தூரா, ஏன் சண்டாளி வெள்ளையம்மா உனக்கு அச்சடிச்ச சாயத்துண்டா.
ஏய். ஓடி வா, ஓடி வா. அடி உனக்கு அருப்பு கோட்டை திருப்பத்தூரா, அருப்பு கோட்டை திருப்பத்தூரா.
வெள்ளையம்மா ஆளை தூக்கி விடுமா, ஆளை தூக்கிடு, ஆளை தூக்கு, சாய்க்காத.
ஏ ஓடி வாடி,
அடி நீ ஏழு பேர் உடன் பிறந்த, ஏழு பேர் உடன் பிறந்த ஏன் சண்டாளி வெள்ளையம்மா என் இளங்கிலேயே ஓடி வாடி.
ஓடி வா, ஓடி வா, ஓடி வா. ஏய். ஆடி நீ ஏழு பேர் உடன் பிறந்த, ஏழு பேர் உடன் பிறந்த
வெள்ள
ஏ இளங்கிளியே ஓடி வாடி.
அடி உனக்கு சாலையில ரெண்டு மரம், தேனிவட்டி சாலையில ரெண்டு மரம்,
டேய், டேய்.
ஏன் சண்டாளி வெள்ளையம்மா உனக்கு சமத்தாறு வச்ச மரம்.
ஆடி உனக்கு சாலையில ரெண்டு மரம், இந்த ஒரு சாலையில ரெண்டு மரம்,
டே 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 டே
வச்ச மரம்.
அடி உனக்கு பரட்ட புளிய மரம், பரட்ட புளிய மரம்,
ஓடி வா, ஓடி வா, ஓடி வா, ஓடி வா.
ஏன் சண்டாளி வெள்ளையம்மா நம்ம பந்தாடும் திள்ளை மனோவா.
டேய். ஆடி உனக்கு பரட்ட புளிய மரம்,
ஏய்
ஏ சண்டாளி வெள்ளையம்மா, நீ சண்டாடோ நந்தவனோ.
அடி வெள்ள எல்லாம் கைதட்டு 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 தாய், எல்லாம் கைதட்டு ஆரவாரப்படுத்துங்கம்மா. அடி அருப்பு கோட்டை சண்டாளி திருப்பத்தூரா வெள்ளையம்மா திருப்பத்தூரா, நீ திருப்பத்தூரா, அடி அச்சடிச்ச உனக்கு சாயத்துண்டா.
ஏ திருப்பத்தூரா, திருப்பத்தூரா, அடி அருப்பு நல்ல அடடா திருப்பத்தூரா, திருப்பத்தூரா, அச்சடிச்ச வெள்ளையம்மா சாயச்சலையே.
ஏ திருப்பத்தூரா நீ திருப்பத்தூரா, நீ ஏழு பேரு சண்டாளி உடன் பிறந்த வெள்ளையம்மா உடன் பிறந்த, நீ உடன் பிறந்த இளங்கிலேயே சண்டாளி ஓடி வாடி.
உடன் பிறந்து பிறந்து அடி ஏழு பேரு அடடா உடன் பிறந்த, உடன் பிறந்த இளங்கிலேயே சண்டாளி ஓடி வாடி.
உடன் பிறந்த நீ உடன் பிறந்த சாலையிலே உனக்கு ரெண்டும் மரம் வெள்ளையம்மா ரெண்டும் மரம், அடி ரெண்டும் மரம், அடி சமத்தாரு வச்ச மரமா
மரம் ரெண்டு மரம் ரெண்டு மரம், சாலையில வெள்ளையம்மா ரெண்டு மரம் மரம் தாரு வெள்ளையம்மா வச்ச மரம்.
ரெண்டு மரம் ரெண்டு மரமா ஏ வரட்ட நல்ல சண்டாளி புளிய மரம் உனக்கு புளிய மரம் புளிய மரம் நீ வந்தாடும் உனக்கு தில்லை வனமா.
ஏய் புளிய மரம் புளிய மரம். அட சாலையில அடடா ரெண்டு மரம் ரெண்டு மரம் சமத்தாடு வெள்ளையம்மன் வனம்.
வா ரெண்டு மரம் ரெண்டு மரம் ஏ சுருட்ட நல்ல உனக்கு புளிய மரம் வெள்ளையம்மா புளிய மரம் புளிய மரம் நீ சுழண்டாடும் உனக்கு தில்லை வனமா.
புளிய மரம் ஏ புளிய மரம் புளிய மரம். அட சுருட்டல்ல அடடா புளிய மரம் புளிய மரம் சுழண்டாடும் வெள்ளையம்மன் வனம்.
புளிய மரம் புளிய மரம் சாலையில ரெண்டு மரம் உனக்கு சமத்தாரோ வச்ச மரமா.
ஏ சாலையில ரெண்டு மரம் சமத்தாரி வச்ச மரம்.
ஆஹா ஏ ஆஹா அடியே பரட்ட நல்ல புளிய மரம் உனக்கு வந்தாடும் தில்லைவனம். இது மட்டும்தான் ஆளா கூட்டத்துல.
ஆமா
ஏன் மருகி நிக்கிற? ஏ வெள்ளையம்மா வெள்ளச்சாமி என் பாண்டினா உன் கதையை நான் அழைக்கிறேன். ஆயிரம் கட்டு கட்டி மறிச்சாலும் கட்டி மறிக்கிற ஆளா நீ? ஆவடி எதிர்ச்சு வா வா.
ஓடி வா
வெள்ளையம்மா வெள்ளச்சாமினா இந்த எல்லைக்கு வந்துடணும்.
கண்டிப்பா.
மத்த தெய்வம்னா நீ வர வேண்டாம். நீ மருகி நீ உட்கார்ந்து இருக்கிற தவறு.
ஆமா
வா சாமி, நாட்டு மக்கள் பொய் பேசி போடுவாங்க.
ஆமா.
ஏன்னா ஏண்டா அவன் வாட்டில ஏதோ ஆடிக்கிட்டு இருக்கு, வாட்டில படிச்சுக்கிட்டு இருக்கான்னு எங்களை போல சொல்லிடக்கூடாது சாமி.
ஆமா. கண்டிப்பா கண்டிப்பா.
இன்னைக்கு உன்னை வச்சு தான் இன்னைக்கு நாங்க வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம்.
ஆமா.
வா வெளியேறி வா, வா சாமி வெளியே வா.
ஓடி வா.
அப்படிப்பட்ட வெள்ளையம்மா கண்ணுகிழியாத வயசு.
ஆமா.
அன்னைக்கு இருவர் கழுத்துல மங்களைய முடியாத பருவத்துல என் வெள்ளையம்மா கைப்பிடிச்சு கூட்டிக்கிட்டு மதுரை மார்க்கெட்டு வீதிகள்லாம் கடகடையா தெரு தெருவாவை கேட்டதை ஆசைப்பட்டு வாங்கி கொடுத்தனே.
சரி. ஆமா.
இந்த வெள்ளச்சாமி கிட்ட என்ன வெள்ளம் கேப்பா?
என்ன
என் வெள்ளையம்மா எத்தனை இடத்து மஞ்சள் தச்சு குளிக்கிறது தெரியுமா?
மஞ்ச
அந்த சண்டாளிக்காக எத்தனை விதமான மஞ்சள் நான் வாங்கி கொடுப்பேன்.
எத்தனை மஞ்சள்?
யாரும் பிடிக்காதம்மா சாமி அவர்களை யாரும் பிடிக்க கூடாது, வரட்டும் வரட்டும்.
ஆமா.
அப்படிப்பட்ட வெள்ளையம்மாளுக்கு நான் சீர் கொடுக்கணும், விருது பூட்டணும்.
சரி. ஆமா.
அதுதாங்க இதனுடைய வழக்கம்.
கண்டிப்பா.
அடி வெள்ளையம்மா, அடி அஞ்சும் மஞ்ச சண்டாளி அரக்கும் மஞ்ச அரக்கும் மஞ்ச அழகு கண்ணி சண்டாளி குடிக்கு மஞ்ச ஏழேலோ.
ஏய் அரக்கும் மஞ்ச அரக்கும் மஞ்ச அஞ்சும் மஞ்ச சண்டாளி அரக்கும் மஞ்ச அரக்கும் மஞ்ச
அடி அரக்கும் மஞ்ச அடி அரக்கும் மஞ்ச
வெள்ளையம்மா குளிக்கு மஞ்ச ஏலேலோ.
அடி கொத்து மஞ்ச சண்டாளி குடகும் மஞ்ச குடகும் மஞ்ச அடி கொள்ளிடத்து சண்டாளி சரக்கு மஞ்ச ஏலேலோ.
குடகு மஞ்ச குடகு மஞ்ச அடி கொத்து மஞ்ச வெள்ளையம்மா குழுகு மஞ்ச குடகு மஞ்ச இடத்து வெள்ளையம்மா குளிக்கு மஞ்ச ஏலேலோ.
குடகும் மஞ்ச அடி குடகும் மஞ்ச அடி இளம் மஞ்ச சண்டாளி இளைய மஞ்ச அடி இளைய மஞ்ச இளைய கண்ணி வெள்ளையம்மா குளிக்கு மஞ்ச ஏலேலோ.
இளைய மஞ்ச இளைய மஞ்ச ஏழு மஞ்ச அடடா இளைய மஞ்ச இளைய மஞ்ச கண்ணி வெள்ளையம்மா குளிக்கு மஞ்ச ஏலேலோ.
இளைய மஞ்ச அடி இளைய மஞ்ச கோடாரிதான் சண்டாளி கொண்ட போட்டு அடி கொண்ட போட்டு கோயிலிலே.
கொண்ட போட்டு கொண்ட போட்டு
வெள்ளையம்மா போற பொண்ணா ஏலேலோ.
கோடாலிதான் கோடாலி குண்ட போட்டு குண்ட போட்டு கோவிலுக்கு வெள்ளையம்மா போற பிள்ளை ஏலேலோ.
குண்ட போட்டு குண்ட போட்டு ஏ வெள்ளையிலே சண்டாடி ரவிக்க கேடி அடி ரவிக்க கேடி அடி விதவிதமா உனக்கு அரங்கடி ஏலேலோ.
அடி வெள்ள நல்ல அடடா ரவிக்கையடி ரவிக்கையடி விதவிதமா உனக்கு ஆடையடி.
ரவிக்க கேடி ரவிக்க கேடி ஏ சின்ன சின்ன சண்டாடி நடை நடந்து நடை நடந்து அடி சித்திரமே வெள்ளையம்மா போற பொண்ணா ஏலேலோ.
நடை நடந்து நடை நடந்து. சின்ன சின்ன அடடா நடை நடந்து நடை நடந்து சிங்காரமா வெள்ளையம்மா போற பிள்ளை ஏலேலோ.
நடை நடந்து நடை நடந்து அஞ்சு மஞ்சள் அரங்கும் மஞ்ச உனக்கு அழகடியா குளிக்கு மஞ்ச
மஞ்ச ரக்கு மஞ்ச
ஆஹா, ஏ, ஆஹா, ஆஹா. முத்து மஞ்ச குடகு மஞ்ச உனக்கு கொள்ளிடத்து சரக்கு மஞ்ச. இப்படிப்பட்ட வெள்ளையம்மா ஏமா அண்ணன் நாலு பேர் பிடிக்க பிடிக்க விடுதாய் புடவை இழுத்து கட்டிவிட்டு ஆளை விட்டு பிடிக்காது பிடிக்காதீங்க விட்டுருங்க புகழ. அஞ்சு மஞ்ச அரக்கு மஞ்ச கொத்து மஞ்ச குடகு மஞ்ச கல்லால் மஞ்ச ஏழிடத்துல மஞ்சனும் இப்படி விதமான மஞ்ச தச்சு குளிக்கிற வெள்ளையம்மா காதலு கருகுமணி போட்டு தண்டாக்கு மூக்குத்தி நெஞ்சு கண்ணூர் மைய பூசி கண்டாங்கி கருப்பச்சல கட்டி கோடாரி கொண்டு போட்டு தனநரிக மல்லிகை பூ வைப்பா.
ஆமாங்க. வெள்ளையம்மா. ஆமா.
அந்த சண்டாளிக்கு நான் வாங்கி கொடுத்தது ஒண்ணு ரெண்டு கிடையாதுங்க.
எத்தனை?
எண்ணி சொல்ல எழுபத்தி மூணு பொருள் இருக்கு.
ஆமா.
அத்தனைக்கும் சொந்தக்காரிய வெள்ளையம்மா.
வெள்ளையம்மா.
இந்த கூட்டத்துல மறைஞ்சிருக்கிற ஆளை பிடிக்கணும்னா ஆளை இழுத்து விடணும்னா இந்த வெள்ளையம்மா வெள்ளச்சாமிக்கு வாழ்வு கொடுத்தானே என் பாண்டி அவர் வரட்டும் மறைஞ்சிருக்கிற ஆளுகளை பிடிச்சு கொடுக்கட்டும்.
சரி. மதுரை கண்டிப்பா.
அப்படிப்பட்ட இந்த இடத்துல வெள்ளையம்மாளுக்கு விருது கூட்டுறது வழக்கங்க ஐயா.
ஆ. கண்டிப்பா.
எல்லாத்துக்கும் தெரியும். சீர் கொடுக்கலாமா? விருது விருது போடலாம்ல? இங்க கார்த்தினு போட்டுருமா? அப்படிப்பட்ட ஆளு கழுத்துல தாலின்ற வேலை இல்லைன்னா தான் உனக்கு இந்த அடையாளம்.
ஆ. கண்டிப்பா.
ஆயிரம் பேர் வந்து ஆடியறலாம்.
ஆமா.
ஏன்னா அன்னைக்கு பாண்டிமுனி தெய்வம் அடைக்கலம் கொடுக்க வேலையில கண்ணு கிளியாம கழுத்துல மாங்கல்யம் கட்டாம தான் இருந்தாங்க.
கண்டிப்பா.
அப்படிப்பட்ட பருவத்துல தான் நம்ம அடையாளம் கொடுக்கணும்.
ஆமா.
அப்படிப்பட்ட ஆளு இன்னும் கூட்டத்துல இருந்ததுன்னா என் பாண்டி ஐயா நீ எப்படிப்பட்ட ஆளை பிடிச்சு.
ஆமா.